ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் ராகு Kethu peyarchiயுடைய பலன்களை பார்க்க இருக்கின்றோம். ராகு Kethu peyarchi 18/5/2025 வருடம் ஞாயிற்றுக்கிழமை சுமார் இரவு 8 மணி அளவிலே திருவோண நட்சத்திரத்திலும் சஷ்டி திதியிலும் மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பத்திற்கும், கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மத்திற்கும் பயிற்சி ஆகிறார்கள். இவர் கடந்த வரக்கூடிய 1.5 ஆண்டுகளில் எப்படிப்பட்ட பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் செய்ய இருக்கிறார்கள் என்பதை நாம் இப்போது பார்க்கலாம். மற்ற கிரகங்களை காட்டிலும் ராகு கேது மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாம் வரக்கூடிய 1.5 ஆண்டுகள் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை இப்போது நாம் ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது பார்க்கலாம். மீன ராசிக்கு ராகு கேது பயிற்சிகளை பார்ப்போம். ஏற்கனவே மீன ராசிக்காரர்கள் ஜென்ம சனியில் சங்கடப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். இதில் ராகு Kethu peyarchi என்ன செய்யுமோ என்று நீங்கள் ஒரு சிலர் கவலைப்படலாம். நிச்சயமாக இந்த ராகு Kethu peyarchi உங்களுக்கு பெரிய நன்மையை செய்யும். ஜென்ம சனியால் ஏற்படக்கூடிய சங்கடங்களையும் இந்த ராகு Kethu peyarchi பெரிய அளவிலே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக ஆதரவாக இருக்கும் என்பது உண்மை. 2 கிரகங்கள், சனி ஒரு பாப கிரகம், ராகு ஒரு பாப கிரகம். இரண்டும் சில மாதங்களாக உங்களுடைய ஜென்மத்தில் இருந்ததால் நீங்கள் படாத பாடு பட்டுவிட்டீர்கள். வெளியே சொல்ல முடியாத வேதனைகளும் சோதனைகளும் அனுபவித்தீர்கள் என்பதே உண்மை. அப்படிப்பட்டவர்களுக்கு வரக்கூடிய 18ஆம் தேதி அன்று ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் 12லேயும் 7 இருக்கக்கூடிய கேது பகவான் 6லே வர இருக்கின்றார். பொதுவாக 3, 6, 11 ராகு கேதுக்கு மிக மிக சிறந்த இடம். அதை 12 காட்டிலும் கேது வந்திருக்கின்ற இடம் மிக மிக அற்புதமான இடம். 12லே வந்திருக்கக்கூடிய ராகு கூட உங்களுக்கு பல வகையான நன்மைகளை செய்ய போகிறார் என்பதுதான் உண்மை. அதற்கு அடிப்படை காரணம் ராகுவும் கேதுவும் தனியாக அவர்கள் செயல்பட மாட்டார்கள். எந்த வீட்டில் அமர்கின்றார்களோ அந்த வீட்டினுடைய வீட்டு அதிபதியினுடைய நாயகனுடைய பலனை எடுத்துக்கொண்டும், உடன் சேர்ந்த கிரகத்தினுடைய பலனை எடுத்துக்கொண்டும், பார்த்த கிரகத்தினுடைய பலனை எடுத்துக்கொண்டு தான் அவர்கள் பலனை தருவார்கள். அந்த வகையில் அவர்கள் 12இல் அமர்ந்தாலும் அந்த 12ஆம் வீட்டு அதிபதியான சனி பகவான் குருவினுடைய வீடாகிய உங்களுடைய ராசியிலே இருக்கின்றார். உங்களுடைய ராசிநாதன் 4இலே இருந்து 9ஆம் பார்வையாக முழுமையாக ராகுவை பார்க்க இருக்கின்றார். இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய மீன ராசிக்காரர்களுக்கு ஆறுதலான விஷயமாக அமைகின்றது. அந்த வகையிலே ராகு பகவான் குருவினுடைய பலனையும் சனியினுடைய பலனையும் சேர்ந்தே சர இருக்கின்றார்கள். 12இல் இருப்பதால் உங்களுக்கு இடமாற்றங்கள் கட்டாயம் உண்டாகும். அது அலுவலகம் வேலை மாற்றமாக இருக்கலாம், வெளியூர் மாற்றம், வெளிநாடு மாற்றங்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் மாற்றங்கள் இருக்கலாம். அந்த மாற்றங்கள் சுப மாற்றங்களாக அமையும். அதற்கு முழு முக்கியமான காரணம் உங்களுடைய ராசிநாதனுடைய பார்வையே அதற்கு சாட்சியாக அமையும் என்பது தெளிவு. கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கும் ஏகப்பட்ட கடினமான சங்கடங்களுக்கெல்லாம் இந்த ராகு Kethu peyarchi பல வகையில் உங்களுக்கு நன்மையை தரப்போகிறது என்பதே உண்மையாகும். குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு பக்க துணையாக இருக்கும் என்பதே உண்மை. ரெண்டாம் வீட்டிற்கு 11இலே வந்திருக்கக்கூடிய ராகு பல வகையில் உங்களுக்கு நன்மையை தருவார். குறிப்பாக பொருளாதார மேம்பாட்டின் மூலமாகும். தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அது சுப பிரிவுகளாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே கட்டாயம் அமையும். உங்களுடைய தைரியத்திற்கும் வீரியத்திற்கும் தங்குதடை இருக்காது.
இளைய சகோதர சகோதரிகளுடைய மூலம் பலருக்கு பலவிதமான நன்மைகளும் அவருடைய முழு ஒத்துழைப்பும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். கடந்த காலத்தில் இருந்த உடல் நலிவு முற்றிலுமாக உங்களை விட்டு விலகும். காரணம், ராசிநாதன் நாளிலே வந்திருப்பதனாலும் அவர் உங்களுடைய ராசிநாதன் என்பதனால் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கும் சரி உங்களுடைய தாயாருக்கும் பல வகையான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். ஜென்மசனி நடந்தாலும் 12இல் ராகு இருந்தாலும் 4ஆம் வீட்டிற்கு 9இல் இருக்கக்கூடிய காரணத்தினால் படிக்கின்ற மாணவ மாணவிகளெல்லாம் கல்வியில் அற்புதமான முறையில் படித்து தேர்வார்கள். படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். பெரியவர்கள் வேலைக்காக வெளி மாநிலங்களோ வெளிநாட்டுக்கோ செல்லலாம். தாராளமாக நீங்களும் சென்று வரலாம், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதற்கு ஜென்மசனியும் ஒரு காரணமாக அமையும் என்பது தெளிவு. பிள்ளைகளுக்காக கடன்கள் வாங்கலாம். அந்த கடன் சுப செலவுகளாக இருக்கலாம். பலருக்கு படிப்புக்காகவும் பலருக்கு திருமணத்திற்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் பிள்ளைக்காக கடன்கள் வரும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம் என்பது தெளிவு. அதே வேளையில் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் கட்டாயம் உண்டாகும். காரணம், குரு பகவான் 10ஆம் வீட்டையும் பார்க்கின்றார். 10ஆம் வீட்டிற்கு 3இல் இருக்கக்கூடிய ராகுவையும் பார்க்கின்ற காரணத்தினால் பணியில் இருப்பவர்களுக்கும் சரி, வேலை தொழிலதிபர்களுக்கும் சரி ஒரு சில முன்னேற்றமான விஷயங்கள் நடக்கும். இருந்தாலும் அதிகமான அலைச்சலும் உழைப்பும் இருக்கும். உடல் நலத்தில் அப்படி அதிகமான வேலை இவ்வளவு இருப்பவர்கள் உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ளலாம். ஏழாம் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் ஒரு சில சங்கடங்கள். தசாபுத்தி சாதகமாக இருந்தால் சுபவீரிய செலவுகளும், இல்லை என்றால் கணவன் வகையிலும் மனைவிகளும் தேவையற்ற வீண் விரிய செலவுகளும் ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகளும் வரலாம் என்பதையும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். சாதகமான தசாபுத்தி இருந்தால் இந்த ஜென்மசனியிலும் புதிய வீடு கட்டுவது, வாகனம் வாங்குவது, இன்ப சுற்றுலா செல்வது போன்ற விஷயங்கள் இருக்கும். மாறாக இருந்தால் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள், வைத்திய செலவுகள், விரிய செலவுகள், வட்டி செலவுகள், தேவையற்ற குடும்பத்தில் பிரிவினை போன்ற விஷயங்களும் நடக்கும் என்பதும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த கோச்சார கிரகமும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்த்தால்தான் நல்ல பலன்களா அல்லது இல்லாத பலன்களா என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். அதே வேளையில் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அவரிடத்திலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அன்பாகவும் அரவணைப்பாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் சங்கடங்களும் தேவையற்ற பிரச்சனைகளும் வரலாம் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாக அமையும். இந்த ஒரு சில விஷயங்களை தவிர 12இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் அவருடைய வீடு கொடுத்த சனியினுடைய பலத்தாலும் பார்க்கின்ற உங்கள் ராசிநாதன் குருவாலும் பல வகையான ஜென்ம சனியினுடைய சங்கடத்தையும் கட்டாயம் குறைப்பார். பல வகையில் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். ஆகின்ற செலவுகளெல்லாம் சுபவிரயங்களாக ஆக்குவார் என்பது தெளிவான விஷயமாகவும் உங்களுக்கு ஆறுதலான விஷயமாகவும் அமைகின்றது. 12ஐ காட்டிலும் 6இலே வந்திருக்கக்கூடிய கேது பல வகையான நல்ல பலன்களை தருவார் என்பது அடிப்படை விதி. அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பது இப்பொழுது கேதுவினுடைய பலன்களை நாம் பார்ப்போம். 6இலே வந்திருக்கக்கூடிய கடந்த காலத்தில் 7இல் இருந்த கேது பகவான் பல வகையில் உங்களுக்கு கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ குடும்ப வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ பல வகையான சங்கடங்களிலும் பிரச்சனைகளிலும் கொடுத்தார் என்பது அடிப்படை உண்மை. அவர் 7இல் இருந்து அவர் 6க்கு மாறி இருக்கின்ற இடம் நல்ல இடம்தான். இருந்தாலும் அது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமும் அந்த வீட்டு அதிபதி சூரியன் உங்களுக்கும் 6ம் கேது பகவானுக்கு பகையான வீடு என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ளலாம். பொதுவாக கேது 6இலே வந்திருக்கின்ற காரணத்தினால் இயற்கை பாபரான அவர் 6ஆம் இடத்தில் வந்திருப்பதால் 6ஆம் இடத்து கெடுபலன்களை கூடுமான அளவுக்கு அவர் கெடுப்பார். அந்த வகையில் கடன்கள் ஒழியும், எதிரிகள் ஒழிவார்கள், நோய் ஒழியும். 6ஆம் இடத்து கெட்ட பலன்கள் போட்டி, பொறாமை, வம்பு வழக்கு, சங்கடம் போன்ற வகையில் இயற்கை பாவகிரகமான 6ஆம் இடத்தில் வந்திருப்பதால் பல வகையான கெடுதல்களை அவர் தருவார் என்பதே உண்மையாகும். அதே வேளையில் சூரியன் இங்கு வலுவடையும் போதும், அதாவது சூரியனுக்கு கேதுவுக்கு வீடு கொடுத்த சூரியன் கோச்சாரத்தில் குருவுடன் சம்பந்தப்படும் போதும், குருவினுடைய பார்வையை வாங்கும் பொழுதும் அந்த கெடுபலங்கள் முற்றிலுமாக உங்களுக்கு கெடுபலங்கள் கெட்டு நல்ல பலன்களை தருவார் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் பிள்ளைகள் வகையில் சுப பலன்களையும், பிள்ளைகளுக்கு வேலை, பிள்ளைகளுக்கு வயதிற்கேற்ற நல்ல பலன்கள், குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற நல்ல விஷயங்களும் கட்டாயம் வருவதற்கு கூடுதலான வாய்ப்புகள் கேது பகவான் தருவார் என்பதும் தெளிவு. குடும்பங்களுக்கு ஆறிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் ஜென்மசனியால் ஏற்படக்கூடிய பலவிதமான சங்கடங்களை ஆறிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் கெட்ட விஷயங்களெல்லாம் கெட்டு துரத்தி அடிப்பார். கெட்ட பலன்களை உங்களுக்கு தராமல் செய்வார். உடல் ஆரோக்கியம், எதிரி தொல்லை, வட்டி, வம்பு வழக்குகளெல்லாம் கெட்ட பலன்கள் தானாக ஆதிரி ஓடிவிடும் உங்களை விட்டு. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு எதிரி இருக்கின்றார் என்றால் அவர் பலம் அடைந்து விடுவார். அதுவே உங்களுக்கு லாபம்தான். கடன் வாங்கினாலும் கடன்காரருடைய உங்களுக்கு மெனியை பிடிக்க மாட்டார், தொந்தரவு கொடுக்க மாட்டார். கொடுத்தாலும் நீங்கள் கொடுக்கும் பணம் வரும்பொழுது கொடுங்கள் என்று பெருந்தன்மையாக விட்டு கொடுத்து செல்வார். அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் எல்லாம் தான் ஆறிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு செய்ய இருக்கிறார் என்பது ஆறுதலான விஷயமாகும். அதே வேளையில் 10ஆம் வீட்டிற்கு அவர் 9இலே வந்திருக்கின்ற காரணத்தினால் தொழில் அதிபர்களும் சரி, பணியில் இருப்பவர்களும் சரி, எந்த விதமான சங்கடங்கள் இருக்காது. தொழில்துறை நன்றாகவே போகும். ஆனாலும் 12இல் இருக்கக்கூடிய ராகுவினால் போட்டியும் போராமையும், ஜென்மசனியில் கூடவே இருப்பதினால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். எது இருந்தாலும் நீங்கள் வீழ்ந்துவிட மாட்டீர்கள். காரணம், 10ஆம் வீட்டிற்கும் குரு பகவானுடைய பார்வையும் ராகுவிற்கும் குரு பகவானுடைய பார்வையும் கிடைப்பதனாலும் 10ஆம் வீட்டிற்கு 9இலே கேது பகவான் இருப்பதும் ஒரு முழு முக்கியமான காரணமாகும். ஒரு மனிதனுக்கு தொழிலும் பணமும் இருந்தால் மற்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சமாளித்து நாம் வெளியே வந்துவிடலாம் என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மை. அந்த வகையிலே தொழில்துறைக்கும் தனப்பிராப்திக்கும் கேது பகவான் பக்கத்துணையாக இருப்பார். பொருளாதார மேம்பாட்டிற்கும் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சந்தர்ப்பங்கள் பலருக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக கேது பகவான் உங்களுக்கு தருவார் என்பது தெளிவு. இருந்தாலும் முதலில் சொன்னது போல தந்தையாலும் தந்தை உறவாலும் ஒரு சில சங்கடங்கள், வீண் விரோதங்கள் வரலாம். அவர்களிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மற்றபடி பொதுவாக ஆறிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் பல வகையான நன்மைகளும் வெற்றிகளும் ஜென்ம சனியிலும் உங்களுக்கு தருவார் என்பதை மீனராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். சுப விரயங்கள் கட்டாயம் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் உண்டு. சுப நிகழ்ச்சிகள் உங்கள் குடும்பத்தில் நடப்பதற்கும் பிள்ளைகள் ஏதோ ஒரு வகையில் குடும்பத்தை விட்டு வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீங்களும் தாராளமாக அனுப்பி வையுங்கள். அதே வேளையில் திருமணமாகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் அற்புதமான முறையிலே திருமண யோகத்தையும் இந்த ராகு கேதுக்களும் குருவினுடைய சம்பந்தத்தால் நிச்சயமாக நிறைவேறும் என்பதையும் நினைவில் கொள்ளலாம். அதனால் ராகு கேது மூலமாக ராகுவும் 12லே மறைந்திருந்தாலும் குருவின் பார்வையின் மூலமாக ஒரு சில நன்மைகளும், ஆறிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் இயற்கையிலே பலவிதமான நன்மைகளும் உங்களுக்கு தர இருக்கிறார். ஜென்ம சனியில் ஏற்படக்கூடிய சங்கடங்கள், பல வகையான சங்கடங்கள் உங்களை விட்டு உங்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஆறிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் தருவார் என்பது சற்று ஆறுதலான சந்தோஷமான விஷயமாக அமைகின்றது. ஆனால் மீன ராசிக்காரர்கள் தாராளமாக ராகு கேது பெயர்ச்சியை தாராளமாக வரவேற்கலாம். குறிப்பாக 12ஐ காட்டிலும் 12ஐயே நீங்கள் வரவேற்கலாம். காரணம், குருவினுடைய பார்வையாக ஆறிலே வந்திருக்கக்கூடிய கேதுவை தாராளமாக மீன ராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் தாராளமாக வரவேற்கலாம் என்பதே இந்த கோச்சார பலத்தினுடைய அடிப்படை பலன்களாகும். இப்போது ராகு கேது உண்டான தெய்வ வழிபாட்டினை முறையை பார்ப்போம். ராகு கேதுக்கள் இருவருக்குமே சிறந்த தெய்வ வழிபாட்டு ஸ்தலமாக சில ஸ்தலங்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். முடிந்தவர்கள் காளாஸ்திரி ஒரு முறை சென்று தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். கும்பகோணத்தில் உள்ள திருநாகேஸ்வரம் கோயிலுக்கும், திருக்கொள்ளிக்காடு கோயிலுக்கும், பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கும், திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள மாணிக்க விநாயகர் கோயிலுக்கும் சென்று வழிபடுவது மிக அற்புதமான பலன்களை தரும். அருகாமையில் உள்ள துர்க்கையம்மன் கோயிலுக்கும் சஷ்டி அன்று விநாயகருடைய வழிபாடும், குறிப்பாக பெருமாள் கோயிலில் உள்ள ராமானுஜருடைய வழிபாடும், ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ராமானுஜருடைய வழிபாடும் செய்தாலே போதுமானது. அவரவர்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த ராகு கேதுக்குண்டான தெய்வ வழிபாட்டினை முழு நம்பிக்கையுடன் செய்யுங்கள். அளவற்ற பலன்களை நிச்சயமாக அவர்கள் தருவார் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். குறிப்பாக காளாஸ்திரிக்கும் திருநாகேஸ்வருக்கும் சென்று வருவது மிகப்பெரிய பலன் கைமேல் தரும். விநாயகர் பெருமானுக்காக பிள்ளையார்பட்டி விநாயகரும் திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள மாணிக்க விநாயகரும் விநாயகர் கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை கட்டாயம் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.